Aswin Sweets and Snacks Christmas Collection 2025. Nuts Collection Christmas Bucket Gift Hamper. Order now. All India Delivery. www.aswinsweets.com.
தமிழக அரசு இறுதி முடிவு எடுக்காததால் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் இரண்டு முக்கிய திட்டங்கள் தாமதமாவதாக மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். சென்னை திருச்சி இடையே 298 கிலோமீட்டர் நெடுஞ்சாலை 2009ஆம் ஆண்டில் 4 வழிச்சாலையாக மாற்றப்பட்டது. இரும்புலியூர் செட்டிப்புண்ணியம் இடையே 21 கிலோமீட்டர் நீளச்சாலை 8 வழிச்சாலையாக மாற்றப்பட்டது. பரனூர் திண்டிவனம் இடையே 68 கிலோமீட்டருக்கு நெடுஞ்சாலையை அகலப்படுத்தும் திட்டம் மற்றும் கிளாம்பாக்கம் முதல் மகேந்திரா சிட்டி வரை 19 கிலோமீட்டர் உயர்மட்ட சாலை திட்டம் செயல்படுத்தப்பட வேண்டியுள்ளன. ஆனால் உயர்மட்ட சாலை திட்டத்தின் மெட்ரோ ரயில் திட்டத்தை ஒருங்கிணைப்பது குறித்தும் பரனூர் திண்டிவனம் நெடுஞ்சாலை ஓரமாக வீராணம் குடிநீர் குழாய் செல்வது குறித்தும் தமிழக அரசு இதுவரை முடிவு எடுக்காததே தாமதத்துக்கு காரணம் எனவும் நிதின் கட்கரி குறிப்பிட்டார். தமிழகம் முழுவதும் சுமார் 56,000 கோடி ரூபாய் மதிப்பிலான 1485 கிலோமீட்டர் நீளத்துக்கு 102 தேசிய நெடுஞ்சாலை திட்டங்கள் நடைபெற்று வருகின்றன.
Aswin Sweets and Snacks Christmas Collection 2025. Nuts Collection Christmas Bucket Gift Hamper. Order now. All India Delivery. www.aswinsweets.com.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.